ச்சே, நானா இப்படி ஓடியாந்தேன். அங்க ஒரு நிமிஷம் நடந்தது ஏதோ கனவு மாதிரில இருந்தது. நம்மளையே பயமுறுத்திட்டாங்களே. இது எப்படி? இது உண்மையாலே ஒரு வேளை பேயா தான் இருக்குமா? இவங்க சொல்ற மாதிரி அந்த பிள்ளை தான் இருந்தது, அதுக்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்துல எப்படி அந்த பேய் மாதிரி வந்தது? ஒண்ணுமே புரியலையே.
ஏ மவனே, என்ன புரியல? என்ன புரியணும் உனக்கு? ஆ, என்கிட்ட விளக்கமா சொல்லு. ஏன் உள்ள உட்காந்து பேச வேண்டியதானே? பனி பெய்யும்லே, இப்போ உட்காந்து வெளியில உட்காந்துட்டு இருக்க. நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, நைட்டு வெளியில போகாத. நீ எங்கே போயிட்டு வந்த? ட்ரெஸ்ஸை கூட மாத்தாம அப்படியே உட்காந்துட்டு இருக்க, என்ன ஆச்சு?
இல்ல போ, நான் அப்ப அங்க போனேன். ஆ, நீ சொன்ன மாதிரி ஒரு அழகான பிள்ளை வந்தது, அதுக்கிட்ட பேசிட்டு இருந்தேன். ஒரு சடனா பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு பேயா மாறிடுச்சு. என்ன அறியாமே காலும் ஓட்ட கண்டுடுச்சுல. நேரா இங்கே தான் வந்து நிக்கேன். அதான் யோசிச்சுட்டு இருக்கேன், எப்படி இது நடந்தது? அந்த பொண்ணு தானே இருந்தது, எப்படி மாறிச்சு? அதுதான் குழப்பத்துல உட்காந்துட்டு இருக்கேன்.
ஏலே, எங்கேயாவது உனக்கு அறிவு இருக்கா? நான் படிச்சு படிச்சு சொன்னேன்ல, வீட்டை விட்டு வெளியே போகாத, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பார்த்துட்டு வந்து இங்கே நிக்கியே. ஆ, எல்லாரும் சொல்லுவாங்களே, அது வேற வீட்டுக்கு தேடி வரும்ட்டு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நீ வா, முதல்ல உள்ள வந்து கதவை ஜன்னல்லாம் மூடிட்டு உட்காரு வா.
என்ன இவரு உள்ள வா வந்து உட்கார சொன்னா பரவாயில்ல, வந்து கதவு ஜன்னலாம் அடைக்க சொல்றாரு. என்ன எனக்கும் மோகனிக்கே இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டோ? சரி, நம்ம உள்ள போவோம். ச்சே, என்ன கர்மமோ. சரி, நம்ம படுத்து தூங்குவோம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அசிங்கப்பட்டதில்ல. நாளைக்கும் போய் பார்ப்போம். ஆ, அந்த பொண்ணு பேர் என்னமோ சொன்னாலே சாந்தாவா? முதல்ல அந்த பொண்ணை ஊர்ல விசாரிச்சு பார்க்கணும், உண்மையாலே அந்த மாதிரி ஒரு பேர்ல ஒரு பொண்ணு இருக்கான்ட்டு. சரி, அதை பத்தி நினைச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. நாளைக்கு முதல்ல அந்த வேலையை பார்ப்போம். இப்ப தூங்குவோம்.
ஓ, நிம்மதியா தூங்குறியோ? உன்னை பார்த்துட்டு முத முதல்ல தப்பிச்ச ஆளு நீ மட்டும்தான். உன்னை அவ்வளோ சீக்கிரத்துல விட்டுருவோமா? ஆ!
ஐயோ, என்னால மூச்சு விட முடியலையே. ஏதோ ஒண்ணு அமுக்குற மாதிரி இருக்கு. ஐயோ, கை கால்லாம் அசைக்க முடியலையே. அப்பா அப்பா அப்பா.
கத்து, நல்லா கத்து. உன் குரலு இந்த ரூமை விட்டு வெளியே போக.
பேயில கூட நிறைய செட்டு இருக்கும் போலயே. நான் அங்க பார்த்தது வெள்ளை கலர்ல இருந்தது, இது கருப்பு கலர்ல இருக்கு. ஏமா, அதுவும் அண்ணனா? கொஞ்சம் எழுந்துருமா, மூச்சு விட முடியலையே. ஏ, நெஞ்சிலேயே ஏறி உட்காந்துருக்கேம்மா.
<laughs> நெஞ்சில தான் உட்காரணும், வேற எங்க உட்கார்றது நீயே சொல்லு. இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் உயிர் போயிரும்டா. ஓ, யாரோ வர்றாங்க. இந்த முறை நீ தப்பிச்சிட்ட, ஆனா அடுத்த முறை.
ஐயோ ஐயோ, இப்பதான் மூச்சு விட முடியுது. என்ன கருமன்னு தெரியலையே இது.
டேய் மவனே, என்னடா டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்டுது? இங்கே வந்து பார்த்தா சேது படம் கிளைமேக்ஸ் மாதிரி இருக்கா? என்னாச்சு?
ஆமா ஆமா, நீ பேசுவே, உனக்கு என்ன? ஏதோ இப்பயாவது வந்தியே சேது படம் கிளைமேக்ஸுக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தேன்னா நந்தா படம் கிளைமேக்ஸ் மாதிரி ஆயிருக்கும். அது ஒண்ணும் இல்லப்பா, ஏதோ ஒண்ணு மேல உட்காந்து அமுக்குற மாதிரி இருந்தது. நான் கத்துறேன், என்னால கை கால்லாம் தூக்க முடியல, அதுதான்.
ஏன் உனக்கு வேணும் தான். நான் அப்பவே சொன்னேன், அந்த மாதிரி இடத்துக்குலாம் போகாத போகாதன்னு கேட்டியா? எது வந்து உன் மேலே உட்காந்து அமைக்கிச்சுன்னு தெரியல. காலமுறை முதல்ல பூசாரி கிட்ட போய் கணக்கு கேட்கணும் பார்த்துக்க.
என்ன கணக்கு கேட்க போற? கூட்டலா பெருக்கலா? உன்னெல்லாம் இன்னும் திருத்த முடியாதுப்பா. இப்போ போ, நான் பாத்துக்கிறேன்.
டேய், இப்போ உனக்கு உடம்பு பரவாயில்லையா? அப்பா சொன்னாங்க இந்த மாதிரி அங்க போயிட்டு வந்ததுல இருந்து ஒரு மாதிரியா இருக்கான்ட்டு. இப்போ என்ன இங்க கூப்பிட்டு வந்திருக்க, என்ன விஷயம் சொல்லு.
ஏய் அதை விட்றா, எனக்கு சந்தேகமா இருக்கு. இந்த ஊர் இன்னும் எதுக்கு இந்த பேய்லாம் நம்பிட்டு இருக்குன்ட்டு. நேற்று வந்து பார்த்தோன்னா நான் அந்த போயிட்டு வந்தேன் பார்த்தியா, போயிட்டு வந்துட்டு ஒரே யோசனையில வீட்டில் படுத்து தூங்கிட்டேன் பார்த்துக்க. ஆ அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கருப்பு உருவம் மேலே உட்காந்து அமுக்குற மாதிரி இருந்தது. நான் ஆகும்னு கத்துறேன், யாருமே வரல.
என்னது கருப்பு உருவம் வந்து அமைக்கிச்சா? ஐயோ, இப்போ நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கிறேனே, அப்ப எங்க வீட்டுக்கும் வருமா இன்னைக்கு?
பாத்தியா, இந்த மாதிரி நீங்க எல்லாம் நம்புறதால தான் அவங்க இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எனக்கு என்னமோ இந்த பேய் பேரை சொல்லிட்டு அந்த இடத்துல ஏதோ ஒரு கெட்ட விஷயம் பண்றாங்கன்னு எனக்கு வந்து சந்தேகமாவே இருக்குடா. நான் தான் இன்னைக்கு நைட்டு நான் போலான்னு இருக்கேன்.
என் மச்சான், நான் உனக்கு சொல்றேன் கேளு. அவனுக்கு ஏதோ பண்ணிட்டு போறானுங்க. இப்ப என்ன அதை பிடிச்ச அவனுக்கு என்ன அவார்டை கொடுக்க போறானோ? ஒன்றும் கிடையாதுடா. ஒரே சும்மா ஏதோ சோசியல் மீடியால கூட வராதுடா. டேய், இது ஒரு கிராமம்டா. பேசாம அப்படியே ஃப்ரீயா விட்டுரு.
இதே ஃப்ரீயா விடணுமா? ஏண்டா இவ்வளோ வருஷமா அந்த கிராமத்தையே கொத்தடிமை மாதிரி வச்சுட்டு இருக்கிறாங்க. ராத்திரி ஆறு மணிக்கு மேலே ஒருத்தனையும் வெளியில போக விடாம பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்போ தானே முன்னேறம்? ஆ எல்லாம் குனிஞ்சிக்கிட்டே இருங்க. நான் பார்க்குறேன், இன்னைக்கு நைட்டு போய் பார்க்குறேன் எந்த பேய் வருதுன்ட்டு. ஒரு வாட்டி பட்டுட்டேன்ல. எனக்கு ஏன் சந்தேகம்னா, இன்னைக்கு நைட் வந்து அமுக்கிச்சு பத்தியா, நான் உண்மையாலே ஏதோ ஒன்று நினச்சேன்டா, கனவோ என்னமோ நினச்சேன். ஆனால் அது ஒரு வார்த்தை சொல்லிச்சு, எங்களை பார்த்துட்டு உயிரோட போற ஆளு நீ தான் மட்டும்தான், உன்னை அப்படியே விட்டுருவோமா அப்படின்ட்டுச்சு. எனக்கு அங்கதான் டவுட்டா இருக்கு. ஒரு பேய் எதுக்கு இப்படி ஒரு வார்த்தையை சொல்லணும் சொல்லு? சரி சரி, நீ வீட்டுக்கு போ, நான் பார்த்துக்கிறேன். ஹலோ சுந்தரியா? ம் நான் வாட்ஸ்அப்பில் உனக்கு ஒரு லொக்கேஷன் அனுப்புகிறேன், நைட் அங்கே வந்துருங்க. ஓகே.
டேய் எல்லாம் எப்படா போகுது? மக்கள்லாம் அந்த பக்கம் வர்றதில்ல இல்லை. நம்ம சொன்ன மாதிரி இந்த பேய் பொருளி அதுக்குண்டான ஆள் எல்லாம் செட் பண்ணி எல்லாம் பக்கா தானே போயிட்டுருக்கு. ஏன்னா நான் ஏதோ ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், எவனோ ஒருத்தன் அந்த ஊருக்கு புதுசாக வந்தவன் இன்சைடு வந்து ஏதோ பண்ணிட்டு போயிட்டான் அப்படின்ட்டு. என்னாச்சு, முடிச்சு விட்டீங்களா இல்லையா?
அண்ணா வந்துட்டு போனது உண்மைதானே. ஆனால் அவனுக்கு எந்த சந்தேகமும் வரலை. நம்மளும் அந்த பேய் மாதிரியே பில்டப் கொடுத்து நான் வீட்டுக்கு போய் பயன்படுத்திட்டு வந்துட்டோண்ணே. வேற ஒன்றும் இல்லைண்ணா, நம்ம பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. saraku சாப்பிட்டு பார்க்குறீங்களா? பக்காவாக இருக்குண்ணே.
நம்ம saraku எப்பவுமே பியூர் தான்டா. அந்த பேய் காஸ்டியூம் போட்டு நடிக்கிறாங்களே, அவங்கள கொஞ்சம் வர சொல்லு.
உள்ளதானே இருக்காங்க, அதை கூப்பிட்றேண்ணே. டேய் பசங்களா, அண்ணன் வந்திருக்காரு வாங்கடா. இதோ வந்துட்டானுங்க பாருங்கண்ணே. டேய் அண்ணனுக்கு வணக்கம் சொல்லுங்கடா.
நான் வணக்கண்ணா. நான் தானே நேற்று அவனை அட்டம் அடிச்சேண்ணா, மிஸ் ஆயிட்டானா. ஒன்றும் இன்னைக்கு முடிச்சிடலாண்ணா.
ம் டேய், இந்த தொழிலுக்கு வந்து நம்பிக்கை தான் முக்கியம், புரியுதா? எவனாவது இதை பார்த்தான்னு வச்சுக்கேன், பிசுரே தட்டாமல் தூக்கிடுவான்டா. நான் நாளைக்கு வரும்போது எனக்கு நல்ல நியூஸ் தான் வரணும், ஓகேவா?
அதெல்லாம் கவலைப்படாத, பக்காவா பண்ணிடலாம்.
டேய் நீயாடா? பா, ஒரு நிமிஷத்தில் ஹார்ட்டே நின்று போச்சுடா. உண்மையாலே பேய் மாதிரி இருக்கான்டா.
டேய் உங்களை பிடிக்க தான்டா இத்தனை நாள் காத்துட்டு இருந்தேன், எப்படி மாட்டினீங்க பார்த்தியா? எவன்டா அவன் நேற்று என் வீட்டுக்கு வந்து என்னைய போட அமிச்சிங்க? எவன் அவன்? முன்னாடி வர சொல்லு.
அண்ணா இந்த பக்கமா police இருக்குண்ணே, நம்மளை சுத்து போட்டாங்கண்ணே.
ஐயையோ டே சுடுறாங்கடா, ஓடுறா டே.
ஏன்டா பொறுக்கி நாய்ங்களா, ஊர்ல எல்லாரையும் ஆறு மணிக்கு மேல வெளியில வரக்கூடாதுன்னு பயன்படுத்திட்டு ஆ, இங்க உட்காந்து கள்ளச்சாராயம் காமிச்சிட்டு இருக்கிறீங்களா? எல்லாரும் ஓரமாக முடி போடுங்களா. இங்க பாருமா, அதை நீ சொல்லக்கூடாது, ஆம்பளை police சொன்னாதான் நான் கேட்பேன். கண்ணை பார்த்தல கீழே சுட மாட்டேன், உன் வாயிலேயே சுட்டுருவேன். போய் முட்டி போடுறா. டேய், நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் வரல. நேற்று என் வீட்டில் வந்து என் நெஞ்சு மேலே உட்காந்துட்டு என்னை மிரட்டின நாய் எங்க?
அவனை சொன்னா என்னை விட்டுடுவீங்களா? அந்த குகையோட குகையா ஒட்டின்னு பாருங்க, அவன் தான் அது.
ஏன்டா டேய், நீயாடா? உன் மூஞ்சி கூட தெரியலையேடா. சரி, ஒன்னும் சொல்லி பிரயோஜனம் இல்லை, நீ வெறும் அம்பு தானே.
டேய் மவனே, நீ போலீஸா? அப்பா கிட்ட ஃபர்ஸ்டே சொல்லியிருக்காமடா. ஆ, அண்டர் ஏஜென்ட்டா இல்லை கமிஷனராடா? உன்னை பார்க்க ரொம்ப பெருமையா இருக்குடா. ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா ஏதோ உயர்ந்த அதிகாரி மாதிரி இருக்கே.
பா, இது ஒரு சீக்ரெட் ஆப்ரேஷன்ப்பா. இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு தகவல் வந்தது, இந்த மாதிரி இல்லீகல் ஆக்டிவிட்டி பண்ணுறாங்கன்ட்டு கையும் களவுமா பிடிக்கணுன்ட்டு தான் நான் மப்டியில் வந்தேன். ஆனால் இந்த வேலையெல்லாம் இவங்க பார்ப்பானுங்கன்ட்டு இங்கே வந்து தான் தெரிஞ்சது. நான் வந்து இப்போ கமிஷனராக இருக்கேன்ப்பா. மற்ற டீட்டெயிலாம் நம்ம அப்புறம் பேசலாம்ப்பா. முதல்ல இவங்களை வந்து ஸ்டேஷனில் கூப்பிட்டு போகணும். டியர் வியூவர்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு ஸ்டோரியில் மீட் பண்ணுறேன். பாய்.